அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, நகைச்சுவை என்பது ஞானத்தில் இருக்குமா இருக்காதா? நகைச்சுவை என்பது ஒரு நெகட்டிவ்ல இருந்து தானே வருது, குறைகளிலிருந்து தானே நகைச்சுவை வருது அப்படின்னு எனக்கு டவுட் வருது. அப்ப நகைச்சுவை குறைகள் இல்லாத ஞானிகளிடத்திலிருந்து நகைச்சுவை வருமா? நகைச்சுவை உணர்வு என்பது ஞானத்தில் வருமா வராதா அப்படிங்கிறதான் கேள்வி. எல்லா உணர்வும் பரபிரம்மத்திலிருந்து தான் வருகிறது, கண்ணனிடம்தான் இருந்து வருகிறது என்றால், அப்ப இந்த நகைச்சுவை உணர்வு மட்டும் பரபிரம்மத்தை விட்டு தனித்திருக்கிறது என்று கூற முடியும்? கண்டிப்பாக அதுவும் பரபிரம்மத்தின் அனுமதியோடு தான் நடத்துகிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ எல்லாமே பரபிரம்மத்தின் எல்லா உணர்வுகளும் அவனின் உணர்வு தான் அப்படின்னு சொல்லும்போது, அது நகைச்சுவை உணர்வும் அவனின் உணர்வு தான். அப்ப நகைச்சுவை உணர்வு கண்ணன்ட்டு இருந்திருக்குல்ல, சிறு குழந்தையில விளையாடும் போது அவ்வளோ விளையாட்டு, நகைச்சுவை உணர்வு, கேலி, நக்கல், கிண்டல், இவனையே கேலி செய்யறாங்க. அவ்வளவு நகைச்சுவை உணர்வை அவன் வெளிப்படுத்தினான் அல்லவா? குளித்து கொண்டிருக்கின்றான், இவன் துண்டை உருவி சென்று விட்டு எல்லோரும் சிரித்து மகிழ்கிறார்கள். அப்ப இவன் அப்படியே உள்ள உட்காந்து பயந்து, ஐயையோ என்ன நான் என்ன அம்மனமா உட்காந்துருக்கேனே, வெளியே வர முடியலையே அப்படின்னு இவன் திணறான். இந்த காமெடியை பார்த்து எல்லாரும் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறான். அதுக்கப்புறம் வெண்ணையை திருடுறான், இவனை மாட்டி விட்டுறான், இவன் திருட்டு மொழி முடிச்சுக்கிட்டு மாட்டிக்கிறான், எல்லாவனும் சிரிக்கிறான். அப்ப எவ்வளவு பெரிய காமெடியனாக கண்ணன் இருந்திருக்கின்றான். அப்ப கண்ணன் வடிவேலு மாதிரி இருந்து எல்லாத்துக்கும் நகைச்சுவை உணர்வை தந்தான். அப்படி ஒரு சிரிப்பு உணர்வை ஊட்டினான். விளையாண்டு கொண்டிருக்கும் போது அது வந்தது. எல்லா விதத்திலும் அவர்கள் சூப்பரா நகைச்சுவை உணர்வை கண்ணன் வெளிப்படுத்தினான் அப்படின்னு பார்க்கும்போது, அப்ப நகைச்சுவை உணர்வும் ஒரு உணர்வு தான், அது பிரம்மத்தின் வெளிப்பாடு தான். கண்டிப்பாக அது ஞானியிடம் பக்தனிடம் கூட இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுல என்ன பிரச்சனை? பொதுவா நகைச்சுவை உணர்வு அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஒருவனை டம்மி ஆக்கி ஒருவனுடைய அதாவது நெகட்டிவிட்டிஸ், அது எதிர்மறையான ஒரு உயர்தரம் இல்லாத தாழ்ந்த ஒரு நிகழ்வுகளை எடுத்து சொல்லி அதை எல்லோர் முன்னாடியும் அதை தாழ்த்தி சிரிக்க வைப்பது என்பதுதான் நகைச்சுவை உணர்வுன்னு தப்பா புரிஞ்சிருக்கும். அதுவல்ல நகைச்சுவை உணர்வு. ஒரு ஞானதேவர் சூப்பரா சொல்வாரு, ஒரு உண்மை அடுத்தவனை கஷ்டப்படுத்திவிடும் என்று இருந்தால் அந்த உண்மையையே கொளுத்திருங்கிறார், அது உண்மையே அல்லங்கிறார் சத்தியத்துல. அப்ப நான் ஒரு உண்மை அப்படின்னா சத்தியம், அந்த சத்தியம் கூட ஒருத்தனை கஷ்டப்படுத்தாம வந்தா அது சத்தியம். அது சத்தியமாகவே இருந்து ஒருவனை கஷ்டப்படுத்தி அந்த உண்மை வெளிப்பட்டால் அது சத்தியமே அல்ல. அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை ஞானதேவர்.
அப்ப நகைச்சுவை உணர்வு மட்டும் ஒருத்தனை கஷ்டப்படுத்தி அடுத்தவர்கள் சிரிப்பது என்பது அவர் ஏற்றுக்கொள்வாரா? ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்ப முழுக்க முழுக்க நகைச்சுவை உணர்வு என்பது ஒருவரையும் கஷ்டப்படுத்தாமல், ஒருவரையும் வேதனைக்குள்ளாக்காமல் இருந்தால் அதற்கு பேரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர், நகைச்சுவை உணர்வு என்று அர்த்தம். நான் வந்து 10 பேர் சிரிச்சிட்டு இருக்கேன், அதுல ஒருத்தன் வந்து அழுதுட்டு இருக்கான், ஒருத்தனை ஹர்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒருத்தனை தாழ்மைப்படுத்தி கொண்டிருக்கிறோம், ஒருத்தனை வந்து கீழே இறக்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அது வந்து நகைச்சுவை உணர்வாகாது, அது அகங்காரமாக மாறிவிடும். அது அகங்காரம் கலந்த நகைச்சுவை உணர்வை கண்டிப்பா ஞானதேவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்ப அந்த நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் இந்த வாய்மை எனப்படுவது யாதனின் யாவருக்கும் புரைதீர நன்மை பயக்குமெனின், ஒரு உண்மை எல்லோருக்கும் நன்மை பயப்பதாக இருக்கும். அதே மாதிரி ஒரு நகைச்சுவை உணர்வு எல்லோருக்கும் நன்மை பயப்பதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அப்போ எல்லோருக்கும் நன்மை பயப்பதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் அந்த நகைச்சுவை உணர்வுல இருக்கணுமே ஒழிய, அப்படி கொண்டு வந்து அதுல வந்து நீங்க சொல்லலாம் நகைச்சுவை உணர்வு என்பது குறை உள்ள இடத்துல இல்லை, நிறையா ஒரு நிறைவான விஷயத்தையே நகைச்சுவையா சொல்லலாம். அதான் ஸ்ரீகாந்த் எக்ஸாம்பிள் சொன்னான்ல, ஒரு நாலேஜை வந்து நாலேஜ் தான் அது, நாலேஜை நகைச்சுவையா சொன்ன. அப்ப நாலேஜுங்கும் போது ஹீரோ, அப்ப ஹீரோ விஷயத்திலும் நகைச்சுவை இருக்கு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்லணும்னா, பஸ்ல போயிட்டு இருக்காங்க, 2 பேர் பஸ்ல போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்துல இவன் வந்து, அதாவது எங்க இருந்து வர்றான், சென்னையில இருந்து நம்ம வந்து பரப்படணும், நைட்டு 10 மணிக்கு வண்டி பரப்புது. நம்மால் பயங்கர டயர்ட்ல இருக்கிறான். டயர்ட்ல இருக்கும்போது வண்டி பரப்படும் போது டயர்ல ஏறுறான். பக்கத்துல ஒரு பாட்டி, இவன் சீட்டு பக்கத்துல ஒரு பாட்டி. பாட்டி என்ன சொல்லுதுன்னா, தம்பி மேல்மருவத்தூர் வரும்போது என்னை எழுப்பிடு அப்படின்னு சொல்லுது. இவனே டயர்டு, தூங்க முடியாம உட்காந்துருக்கான். எந்திரிச்சு படுத்து ஸ்லீப்பர்ல தூங்கிடலான்னு பார்த்தா பாட்டி பக்கத்துல இருந்துகிட்டு எனக்கு மேல்மருவத்தூர் வரும்போது என்னை எழுப்பி விடுன்னு சொல்லுதே, ஸோ சப்போஸ் வந்து மேல்மருவத்தூர்ல பாட்டி இறங்கணும் போல அப்படின்னு சொல்லி அவன் தூங்காம கஷ்டப்பட்டுட்டு வர்றான். பாட்டி சரியான தூக்கம், வேற லெவல் தூக்கம். திட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிடுது. அப்ப 10:30 ஏறினவன் 12:30 வரைக்கும் அவன் முழிச்சிட்டு இருப்பாங்க வந்திருக்கான். அப்படியே அந்த டயர்ல தூக்க கலக்கத்துல மேல்மருவத்தூர் வந்துருச்சு, ஆஹா வந்துருச்சே அப்படின்ட்டு வேகமாக பாட்டியை எழுப்பினான். பாட்டி வேகமா எந்திரிச்சாங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அப்படின்ட்டு மேல்மருவத்தூர் அந்த கோயில் இருக்கிற திசையை பார்த்துட்டு ரொம்ப thanks தம்பின்னு தூங்கிட்டாங்க.
இவன் அரண்டு போயிட்டான். பாட்டி என்ன? இல்லப்பா போற வழியில அவர் சாமி கும்பிடணும்னு நினைச்சேன், நான் கும்பிட்டுட்டேன், நான் இறங்க வேண்டிய எங்க மதுரை, நான் போற வழியில என் தெய்வம் இது, அதனால நான் தூங்கிட்டேன்னா வந்து எழுப்ப முடியாது, மிஸ் பண்ணிடுவேனே, அதை தான் எழுப்ப சொன்னேன் அப்படின்னு. அவன் அரண்டு போய் ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு இதை நகைச்சுவையாக கேலியாக அவன் வந்து திணறது, பாட்டிக்காக அவன் இருந்தது, கடைசியில பாட்டி கும்பிட்டு விழுந்தவன் அவன் முழித்த மொழி பார்க்கும்போது எல்லாரும் கொல்லுன்னு சிரிக்கிறான். இதுல யாரையும் புண்படுத்தலை, இதுல சூப்பரா ஒரு நாலேஜ் தர்றான். உன்னுடைய சுயநலத்துக்காக அடுத்தவனை கஷ்டப்படுத்தாத. அப்ப உன்னுடைய சுயநலத்துக்காக அடுத்தவனை கஷ்டப்படுத்தாத என்கின்ற உயரிய ஹீரோயிச நாலேஜை அவ்வளவு காமெடியா பிரசன்ட் பண்றான். அப்ப காமெடியா பிரசன்ட் பண்றதுனாலேயே அது ரீச் ஆகாதுன்னு சொல்லக்கூடாது. காமெடியா பிரசன்ட் பண்ணதுனாலே நிறைய ரீச் ஆனது உண்டு. உனக்குன்னா ரத்தம், எனக்குன்னா தக்காளி அப்படின்னு காமெடி தான். ஆனா அது எத்தனை இடத்துல உனக்குன்னா ஒரு விஷயம் வந்து கஷ்டமா இருக்கு, அதே எனக்கு வந்தா ஈஸியா இருக்கான்ட்டு நிறைய இடத்துல அது நாலேஜாவே யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனா அங்கேயே அது காமெடியாக தான் காட்டப்பட்டது. அது உயரிய காமெடியில அது ஹீரோயிசமே அங்க புகுத்தப்பட்டது. அப்போ உனக்குன்னா ரத்தம், எனக்குன்னா நாலேஜுங்கிறது அங்க தாழ்த்துல அங்க ஒரு நாலேஜையே காமெடியா சொல்லியிருக்கான். அது அவ்வளவு போய் ரீச் ஆயிருக்கு. அப்ப ரீச் ஆகி எல்லா இடத்துலயும் வந்து அது போயிருக்கு. அப்ப காமெடி என்றாலே அது வந்து கீழே இருக்கிறவன் ஒருத்தனுடைய நெகட்டிவை எக்ஸ்போஸ் பண்றது அப்படின்னு இல்லை. உயரிய நாலேஜையே காமெடியா வந்து சூப்பரா ப்ரெசென்ட் பண்ணும்போது அது சூப்பரா ரீச் ஆகும். அது ரீச் ஆகும்போது சில பேர் வந்து தமாஷிக்குள்ள சிரிச்சுட்டு அப்படியே போயிட்டோம்னா அது வேலைக்கு ஆகாது. ஸோ அதுல இருக்கும் அந்த உள்கருத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியம். ஸோ அந்த வடிவேல் ஜோக்லேயே வந்து நம்ம நிறைய நாள் ஒரு புக்கே வந்திருக்கு, வடிவேல் ஜோக் மூலியமாக நான் என்ன எடுத்துக்கிறது அப்படின்ட்டு. இந்த ஒரு இதுல கூட திட்டிடுவான், நீ யாரடா பி கேர்ஃபுல்லும்பா, எல்லாம் யாரு அப்படின்னா நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லுவான். அது மிகப்பெரிய காமெடி. அடுத்தவன்ட்ட நான் கேர்ஃபுல்லா இருக்கணும், நான் என் மனசை கேர்ஃபுல்லா வச்சிருந்தா எனக்கு இந்த பிரச்சனையே இருக்காது, மனசை நான் தவற விட்டதன் விளைவு நான் ஒரு பிரச்சனையில உட்காந்து சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற அந்த உயரிய நாலேஜை தான் அங்க காமெடியா காட்டினது. அப்ப எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு ஒரு நாலேஜ், அது மிகப்பெரிய காமெடியை தான், அங்க யாரையும் புண்படுத்தலை. ஆனா அது நாலேஜ், அந்த நாலேஜை காமெடியா சொன்னா, காமெடியா சொல்லும்போது சூப்பரா ரீச் ஆகுது. ஓ, இப்படிதான் நாம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலேஜை எங்கெல்லாம் தவறு விடுறானோ எல்லாவனும் காமெடியன் தானே. நாலேஜ் இல்லாத அனைத்துமே காமெடியா தான் கண்ணன் பாக்குறான். வில்லத்தனம் யார் பண்ற, வில்லத்தனம் பண்றதுக்கு பெரிய உயரிய ரஜசிக்கு இருக்கணும்.
அப்படி அங்க யாரும் இல்லை அதுக்கு அர்ஜுனன் அளவுக்கு. இங்க இருக்கிறது எல்லாம் காமெடி பீஸ் தான். அப்போ அந்த காமெடியனை வைத்து நாலேஜே தர்றான். அப்போ நாலேஜுங்கிறது ஹீரோ தான். அது காமெடியனா அந்த ஹீரோவே காமெடி ஆகலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீலையும் கொண்டு வந்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கணும், யாரையும் புண்படுத்தாமல், அதே சமயம் அதுக்குள்ள சூப்பரான ஒரு உட்கருத்தை வைத்து அருமையாக அதை ரிலாக்ஸ் பண்ணலாம். ரிலாக்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஏன் வந்து சினிமால வந்து காமெடி அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு ரிலாக்ஸ் பண்ணும். ஒரேடியா சின்சியரா அப்படியே போயிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. ஸோ அப்போ என்ன பண்ண, ரிலாக்ஸ் பண்றதுக்கு அவன் வந்து டேஸ்ட்டை மாத்துறான். ஃபைட்டு, டான்ஸு, சென்டிமெண்ட்டு, காமெடி அப்படின்ட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சுவையில கொண்டு போகும்போது தான் அங்கே வந்து ஈர்ப்பா இருக்கும். அதே தான் நாலேஜை சொல்லும் போதும் ஒரேடியா அப்படியே ஒரு காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு செஷன் நடக்குது அப்படின்னா ஃபுல்லா நாலேஜ்லேயே உட்காந்துருந்தோம்னா முதல்ல மண்டை காஞ்சிரும். எனர்ஜி வேணும், ரிசீவிங் கெப்பாசிட்டி ஓவரா வேணும், அதுக்கு எனர்ஜி வேணும். அது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி காமெடியா கொண்டு போய் அந்த காமெடியிலையும் ஒரு கருத்து உள்ள வச்சிட்டோம்னா செமையா இருக்கும். அந்த காமெடியில பலர் முகம் சுளிக்கும்படியோ பலர் புண்படுத்தும்படியோ இருக்கும்போதுதான் அது வந்து மிகவும் கொச்சைப்படுத்தப்படுகிறது. அப்படி இல்லாம எல்லோரும் சிரிப்பது போல் அதுல யாருக்கும் முகசுளிப்பு இல்லாம யாரையும் தாழ்த்தாம அதே சமயம் அதுக்குள்ளே ஒரு கருத்தை வைத்து ஒரு நகைச்சுவையை உருவாக்கினால் அது கண்டிப்பாக ரீச் ஆகும். அந்த நேரத்துக்கு சிரித்து விட்டு சென்றாலும் அதோட தாக்கம் உள்ளே வந்து அந்த நகைச்சுவை அந்த வாழ்க்கையில நடைபெறும் போது இதை தான் அங்கே நகைச்சுவையாக சொன்னார்களா அப்படிங்கிறது சூப்பரா ரிசீவ் ஆகி அது கண்டிப்பாக பயன்படும் என்பதை புரிந்து கொள்ளும். அதனால வந்து நகைச்சுவையும் கண்டிப்பா வேணும். நகைச்சுவை கன்னம் பண்ணியிருக்கான், அப்ப கன்னம் பண்ணும்போது நமக்கு இல்லாம எப்படி இருக்க முடியும்? அப்ப நகைச்சுவை என்பது கண்டிப்பாக நமக்கு அவசியப்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் ஒரு உணர்வு. எல்லா பாவம் கண்ணனின் பாவத்தில் நகைச்சுவையும் ஒரு பாவம்தான். ஸோ எல்லா பாவமும் அவன் சொன்ன பிறகு அந்த நகைச்சுவை மட்டும் நான் ஏன் வந்து வெளியெடுக்கணும்? ஏன் நகைச்சுவை வந்து நம்ம வந்து கீழே சொல்றோம் அப்படின்னா, ஒருத்தனை தாழ்த்திடுறோம். நெகட்டிவ்ல இருந்தே நகைச்சுவை கொண்டு வந்து பழகியாச்சு. நெகட்டிவ் இல்லாம ஒரு நகைச்சுவை இருக்கான்னா அங்க இல்லவே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ரேஞ்சுக்கு கீழே போயிட்டோம் நம்ம. ஸோ அதனாலதான் வந்து அதுக்குதான் உண்மையில உண்மை சொல்றேன் உண்மை சொல்றேன்னு பாதி பேர் உண்மை சொல்றேன்னு அடுத்தவனை கஷ்டப்படுத்தி, ஒரு உண்மையை சொன்னா ஒருத்தன் கஷ்டப்படுவாங்க. அப்படிதான் உண்மையை சொல்லி நம்ம பழகி நகைச்சுவையா ஒருத்தன் கஷ்டப்படுவான், ஒருத்தனை தாழ்த்தி சொல்றது. இப்படி பேசி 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 பழகி இதன் விளைவு நகைச்சுவையினாலே ஒருத்தனை தாழ்த்துறது. அது ஒரு காமெடி, அது ஒரு மிகப்பெரிய ஹீரோயிசம்.
அது எனர்ஜியை தரக்கூடியது. சும்மா இப்பெல்லாம் வந்து என்ன சொல்றான்னா லாஃபிங் தெரப்பின்ட்டு சும்மா சிரிச்சிட்டு இருக்கான், ஹா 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 ஹான்ட்டு. ஏதாவது ஒண்ணு சொல்லணும் சிரிக்கணும், ஏதாவது ஒண்ணு சொல்லணும் சிரிக்கணும். சிரிச்சா வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்றான். டென்ஷன் ரிலீஃப் ஆயிரும், டெப்ரஷன் ரிலாக்ஸ் ஆயிரும், சிரித்து கொண்டிருந்தால் போதும். அப்போ அதுதானே ஆனந்தமய கோஷமே வச்சிருக்கான். நீ வந்து அன்னமய கோஷத்துல கர்ம யோகம் பண்ணு, பிராணமய கோஷத்துல எனர்ஜியை ஏத்து, மனோமய கோஷத்துல உணர்வை கொந்தளிப்பு கொண்டு, புத்திமய கோஷத்துல விஞ்ஞானமய கோஷத்துல அப்படியே அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு வா. இதெல்லாம் எதுக்கு? ஆனந்தமாக இருப்பது. ஆனந்தமாக இருப்பதுல நகைச்சுவை மிகப்பெரிய பங்கு பறிக்கிறது. ஆனந்தம்னாலே அவன் ஒருத்தன் சிரிச்சிட்டு இருக்கான்னா ஆனந்தமா இருக்கான்னு சொல்லுவான், அழுதுட்டு இருந்தாதான் கஷ்டப்படுறான்னு சொல்லுவான். அப்ப அந்த சிரிப்பு என்பது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது ஆனந்தமய கோஷத்துல. அப்படி ஆனந்தமாக அதுல ஈகோ கலக்காம அடுத்தவனை புண்படுத்தாம ஒரு கருத்தோடு சொல்லும் ஒரு வல்லமை நமக்கும் வேண்டும், அடுத்தவர்களுக்கு இருந்தாலும் அதை என்கரேஜ் பண்ணணும். அதுல அந்த குற்றம் காண அடுத்தவனை குற்றம் சொல்லி இல்லாம பார்த்துக்கிட்டோம்னா இந்த நகைச்சுவை உணர்வு சூப்பரா இருக்கும். அது எல்லோரும் வளர்த்து கொண்டாலும் கூட நம்ம ஈஸியா இருக்கணும். சும்மா இருக்கும்போது நம்மளே சிரிக்கலாம். எல்லாரும் சிரிப்போமா ஹா ஹா ஹான்னு சொல்லி சிரிச்சே நாலேஜ் கொடுத்துடலாம். ஒண்ணுமே இல்லாம சிரிக்கலாம். ஸோ ஒண்ணுமே இல்லாம சிரிக்கிறது கூட ஒரு சிரிப்பு தான் அப்படின்னு எடுத்துக்கொண்டு சிரிக்க வேண்டும். அதான் சொன்னார் இல்லையா, ஒரு பெரிய கம்பெனி ஓனர் பெரிய தங்க மாளிகை வச்சிருக்கிறார், 15,000 பேர் வேலை பார்க்குறேன் அவர் கம்பெனில. அவர் பார்த்தோன்னே எந்நேரமும் சிரித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரமா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, கடவுள்லாம் ஒன்றும் வரம் தரல, எங்க கம்பெனியில மேனேஜர் ஒரு கடைக்கு மட்டும் நிறைய கஸ்டமர் போனாங்க. என்னன்னா அந்த மேனேஜர் எந்நேரமும் சிரித்த முகத்தோடு இருந்தார். உடனே இவர் முடிவு பண்ணிட்டான், அடுத்த அப்பனுக்கு அடுத்து இவன் தான் அந்த சாம்ராஜ்யத்துக்கு வரப்போறான் அப்படின்ன உடனே காலேஜ் முடிச்ச உடனே டெய்லி சிரித்து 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 பிராக்டிஸ் செய்து இந்த இரண்டும் வலித்ததுன்னு இப்படி சிரிச்சு சிரிச்சு அப்ப அப்படியே சப்கான்சியஸ் போய் இப்ப என்ன நடந்தாலும் இப்படி சிரிச்சுடுறாரு. சிரிச்சுட்டே தான் பேசுவாரு, சிரிச்சுட்டே தான் அவர் வந்து கையாளுறாரு, சிரிச்சுட்டே தான் திட்டுறாரு. அந்த மாதிரி சிரிப்பு என்பது அவர் அங்கமாகிவிட்டது. ஸோ அப்ப ஏன் அர்த்தம், அப்ப அந்த சிரிப்புங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு இம்பாக்டை கொடுக்குது, அவ்வளோ பெரிய ஒரு பிளசண்ட்டை கொடுக்குறது, அவ்வளோ பெரிய பிளஸரை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இப்ப ரெண்டு பேர் சண்டை, ஒரு டிராஃபிக்ல போயிட்டே இருப்பான். டிராஃபிக்ல ரெண்டு பேர் போன உடனே ரெண்டு பேர் இடிச்சுக்கிடுவான். இடிச்ச உடனே இல்ல ரெண்டு பேர் ஆரம்பிச்சிருவானுங்க இந்த புத்திமய கோஷத்தை கொண்டு வந்துகிட்டு, நான் தான் கரெக்டா வந்தேன், நீ தான் கரெக்டா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு லாஜிக்கை கொண்டு வந்து லாவை கொண்டு வந்து ரூல்ஸை கொண்டு வந்து பேசிக்கிட்டே இருப்பானுங்க. இந்த சைடு அரை கிலோமீட்டருக்கு வண்டி நின்றுட்டே இருக்கும். இல்லைன்னா உணர்வை கொண்டு வந்து கோபம், கொந்தளிப்பு, போட்டி, கோபம், வார்த்தைகள் அப்படியே வந்துட்டு இருக்கும். இல்லைன்னா அன்னமய கோஷத்தை கொண்டு வந்து அடிதடி, ஆய் போயின்னு நடந்துட்டு இருக்கோம். எல்லாம் விட்டு நகைச்சுவை பவர்ஃபுல். அப்படி மோதின உடனே அவன் கோவத்துல இருக்கிற பாட்டு அருமையான ஒரு புன்னகை, அன்புடன் பியூர் லவ்ல இலக்காரம் இல்லாமல், இலக்காரத்தை தான் நாங்க நகைச்சுவைன்னு நினைச்சிட்டு இருக்கோம், அது அல்ல. அன்பில் வரும் புன்னகையும் நகைச்சுவை தான். அன்புடன் புன்னகையாக ஒரு ஃபீல் அவன் கொடுத்துட்டான்னா அவன் அப்படியே அவன் சிரிப்பான், ரெண்டு பேருக்கும் அங்க ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும், போயிடுவான் வண்டி எடுத்துட்டு. அப்ப நகைச்சுவை எவ்வளவு பெரிய ஹீரோவாக அங்க இருக்கிறது. ஸோ நகைச்சுவை வந்து நம்ம ரெண்டு பேரும் கோமா ஒருத்தன் என்ன திட்ட வந்தா அவனை பார்த்து சிரிச்சுட்டா வேலை முடிஞ்சதை, காலி ஆயிடுவான். அப்ப நகைச்சுவை வந்து மோஸ்ட் வந்து அவனுடைய பகைமையை போக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு மிக மிக உயர்ந்தமான ஒரு தன்மை கொண்டது இந்த நகைச்சுவை. ஸோ அப்ப வந்து அந்த புன்னை எப்போதும் சிரித்த முகத்துடன் இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு வரம். ஸோ அதை நம்ம வந்து அது எப்போதும் சிரித்த முகத்துடன் எந்நேரம் உம்முன்னு இருக்கிறத விட சிரிச்சுட்டு இருந்தாலே ஒரு கலகலப்பு, ஒரு எனர்ஜி வந்துடும். அதுல யாரையும் தாழ்த்தல, சிரிக்கிறேன். நான் போனேன், ஒருத்தரை பார்த்து சிரிக்கிறேன், சிரிச்சவொடனே அவரை வந்து ஐயையோ அவனை காமெடியா பார்த்து சிரிக்கிறேன்னா, ஒருத்தரை பார்த்தவொடனே சிரிச்சா அது அன்பின் வெளிப்பாடுங்கிறோம். அங்க வந்து காமெடினாலே எப்ப அவரை பார்த்து சிரிச்சுட்டா இருப்பான், அவன் முட்டாள்தனமா இருக்கிறானா, அவன் கிழிஞ்ச சட்டை போட்டு வந்துட்டானா, அவன் கோமாளியா, அவனை பார்த்து இவர் சிரிக்கிறாரு அப்படின்னு அவனு கேட்கறது இல்லை. அன்பின் வெளிப்பாடும் சிரிப்பு தான். ஸோ அந்த மாதிரி அது முழுக்க முழுக்க அது அந்த தாழ்த்தி சிரிக்காம கோமாளியா பார்த்து சிரிக்கிறது மட்டும் சிரிப்பு அல்ல. கோமாளி அது வந்து ஈகோன்னு சொல்லிடுறேன். அப்போ பியூராக அன்புல லவ்ல புன்னகை பூத்து சிரித்தால் அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த எனர்ஜியை கொடுக்கப்படுகிறது. எனக்கும் எனர்ஜி தருது, சுத்தி இருக்கிற அட்மாஸ்பியரும் எனர்ஜி தருது. அப்ப நகைச்சுவை என்பது ஹீரோயிசத்திலிருந்து வருவது, ஒருத்தனை டம்மி பண்ணி ஒருத்தனுடைய நெகட்டிவ்ல இருந்து வருவதல்ல என்பதை புரிந்து கொண்டு அதுல யாரையும் புண்படுத்தாமல் எப்போதும் அந்த நாலேஜை கூட நகைச்சுவை உணர்வோடு உள்ளே தரும்போது சூப்பரா ரீச் ஆகும் அப்படிங்கிறதான் என்னுடைய பதில்.